Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 10 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய ஷாப் பிஸ்னஸ் ஐடியா. இந்த 10 தொழிலில் வந்து எந்த தொழில் நீங்கள் செஞ்சு கூட மாதம் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம். அந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதனுடைய நாலேஜ் தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் ஒரு 10 விதமான கடை வைத்து நடத்தக்கூடிய தொழில்களை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது ஃபோட்டோ ஃப்ரேம் ஷாப். இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ஷாப் நீங்கள் வந்து குறைந்த முதலீட்டில் கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். குறைந்த பட்சம் மாதம் வந்து 40,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் ஷாப் மூலியமாக. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் ஷாப். இந்த ஜூஸ் கடை நீங்கள் வைத்து இதன் மூலயமா மாதம் 30,000 ரூபாயிலேருந்து ஒரு 80,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நேம் பிளேட் ஷாப். இந்த நேம் பிளேட் ஷாப்பை நீங்கள் வச்சு இந்த டூ வீலருக்கு அந்த நேம் பிளேட்டு, அப்புறம் வந்து இந்த காருக்கு நேம் பிளேட்டு, இதெல்லாம் வந்து செஞ்சு தரக்கூடிய இந்த கடையை வைத்து மாதத்துக்கு நீங்கள் 60,000 ரூபாயிலன்னு ஒரு 1,30,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுலேயே வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இதுவும் நல்ல ஒரு மூவிங் உள்ள தொழிலாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஷாப். இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஷாப்பை நீங்கள் வைத்து மாதத்துக்கு 70,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். அந்த மியூசிக் தேவைப்படக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த ஷாப் தான். இதுலேயே வந்து உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது செகண்ட் ஹேண்ட் புக் ஷாப். அதாவது செகண்ட் ஹேண்ட் புக்கை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி அந்த ஸ்கூல் புக்ஸு, அப்புறம் வந்து மற்ற விதமான புக்ஸு எல்லாமே நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி மாதத்துக்கு வந்து ஒரு 40,000 ரூபாயிலேருந்து 80,000 வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து நிறைய பேர் செஞ்சிட்ருக்குறாங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். பழைய ஓல்டு இந்த புக்ஸ்லாம் வந்து சேல்ஸ் பண்ணக்கூடிய இந்த ஷாப்பை வச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பானிபூரி ஷாப். இந்த பானிபூரி கடையை நீங்கள் வைத்து மாதத்துக்கு 50,000 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஏன்னா பானிபூரியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே வந்து நிறைய மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நீங்கள் வந்து காலையாக இருக்கட்டும் அல்லது ஈவினிங்காக இருக்கட்டும், எல்லா டைமும் வந்து இது நல்ல மூவிங்கை கொடுக்கும். ஸோ இந்த பிஸ்னஸை கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது அக்ரிகல்ச்சருக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்கள். இந்த விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய அந்த உரங்கள், அப்புறம் அந்த பூச்சிக்கொல்லி மருந்து, இப்படி விவசாயத்துக்கு எல்லாமே என்னென்ன தேவைப்படுது அது எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஷாப்பு. இதையே நீங்கள் வந்து குறைவான முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணி மாதத்துக்கு ஒரு 60,000 ரூபாயிலேருந்து 1.5 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த தொழிலுக்கு மெயினாக வந்து நீங்கள் வந்து கிராமத்தை சார்ந்தவராக இருக்கணும். ஏன்னா கிராமத்தில் தான் வந்து விவசாயிகள் விவசாயம் செய்வாங்க. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த பொருட்களை நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சாரி ஷாப். இந்த சாரி, அதாவது இந்த புடவைகள் எல்லாத்தையும் நீங்கள் சேல்ஸ் பண்ணி அதன் மூலயமா மாதத்துக்கு ஒரு 80,000 ரூபாயிலேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். இந்த புடவை கடையை நீங்கள் வைத்து அங்கே வந்து விதவிதமான எல்லா வெரைட்டி புடவைகள் நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இதன் மூலயமா வந்து நல்ல லாபம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக எந்த தொழில் செய்கிறதா இருந்தால் கூட நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அதை நாலேஜ் தெரிஞ்சுட்டு அந்த மார்க்கெட்டில் அந்த தொழில் நம்ம ஸ்டார்ட் பண்ண எப்படி மூவிங் இருக்கோ எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு அப்புறம் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆக சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவின் நோக்கம் என்னென்னா வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் தொழில் இருக்குது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து சொல்லிகிட்ருக்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பிளான்ட் ஷாப். அதாவது இந்த பிளான்ட் கடையை நீங்கள் வைத்து அங்கே வந்து அந்த பூத்தொட்டி, பூச்செடி, இப்போ அது அப்புறம் அந்த இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி மாதத்துக்கு 20,000 ரூபாயிலேருந்து 50,000 வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கலாம். இதுவும் வந்து ஒரு குறைவான முதலீட்டில் செய்யக்கூடிய தொழிலாக இருக்குது. இதுக்கு நீங்கள் அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசியாக பார்க்க போகிறது இந்த வடை பஜ்ஜி சேல்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கடை. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காலையிலேயே சேல்ஸ் பண்ணலாம் அல்லது ஈவினிங்லேயே சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து நிறைய மக்கள் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் வந்து கூட வந்து இந்த சுண்டல் மாதிரி இந்த பொருளை கூட நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணி நல்ல ஒரு லாபம் பார்க்கலாம். இதிலேயே வந்து குறைந்தபட்சம் மாதத்துக்கு 50,000 ரூபாயிலன்னு உங்களுக்கு 1 லட்ச ரூபாய், நீங்கள் 1 லட்ச ரூபாய் வரைக்கும் கூட சம்பாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 10 விதமான தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்த்தோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த தொழிலோட நாலேஜ் தெரிஞ்சுட்டு நல்லா ரிசர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.